மஹாசிவராத்திரி அன்று இந்த 4 பொருட்களில் ஒன்றை வாங்கி சிவபெருமானுக்கு கொடுத்து விடுங்கள். நீங்க நினைச்சது நடக்கும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். மஹாசிவராத்திரி அன்று விரதம் இருந்து இரவு வந்து கண் விழித்து சிவனை வழிபட்டோம் அப்படின்னா வேண்டிய வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனா எல்லோராலையும் அது முடியாது. இரவு முழுவதும் விடிய விடிய நடக்கக்கூடிய சிவபூஜைகள், அபிஷேகம், யாகம் இதுலெல்லாம் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்துல இந்த பொருளை வாங்கி இதுல இருக்கக்கூடிய 4 பொருள்ல ஒன்னே ஒண்ணு மட்டும் ரொம்ப ரொம்ப சிவனுக்கு முக்கியமான ஒரு பொருள். அது காசே செலவே இல்லை, ஒரு பைசா கூட செலவில்லாதது. அதை கொடுத்தீங்கன்னா போதும், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்த சிவராத்திரி அன்று 4 கால பூஜை நடக்கும். முதல் கால பூஜை அப்படிங்கிறது மாலை 6:30 மணிக்கு ஆரம்பிச்சு இரவு 9 மணி வரையும் இருக்கும். இரண்டாம் கால பூஜைங்கிறது 9 மணிக்கு ஆரம்பிச்சு 12 மணி வரையும் இருக்கும். மூன்றாம் கால பூஜைங்கிறது 12 மணிக்கு ஆரம்பிச்சு 3 மணி வரையும் இருக்கும். நான்காம் கால பூஜைங்கிறது 3 மணிக்கு ஆரம்பிச்சு 6 மணிக்குள்ள முடிஞ்சிரும். இது சில கோவிலுக்கு தகுந்தபடி அந்த நேரம் வந்து வித்தியாசம் ஆகும். ஆனா இந்த வருடம் வந்து இரவு 8:19 மணிக்கு பிறகுதான் சதுர்தசி திதியே துவங்குது. அதனால சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறதே 8:20 மணிக்கு பிறகுதான் துவங்குது. இந்த நேரங்கள்ல சிவ அபிஷேகமும் பூஜைகளுக்கு தேவையான பொருளை சிவன் கோவில்ல நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவங்க மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கே காலையில குளிச்சுட்டு வீட்டுல பூஜை அறையில விளக்கேத்தி வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சி வில்வ இலைகளை வச்சு சிவனை மனதார வழிபடணும். பூஜை அறையில அமைதியா அமர்ந்து மவ சிவ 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 ஓம் நம சிவாய இது போன்ற மந்திரங்களை சொல்லலாம். 108 முறை சொல்லலாம், அதற்கு அதிகமாகவும் சொல்லலாம். இல்லை இப்படிலாம் என்னால் கணக்கில் எடுத்துக்க முடியல அப்படின்னா 1 மணி நேரமாவது நிதானமாக உட்காந்து சிவமந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. ஒரு ஆசனத்துல உட்காந்து சொல்லுங்க. ஆசனம் இல்லை, மணப்பலகை இல்லை அப்படின்னா ஒரு விரிப்பை விரித்து அதன் மீது அமர்ந்து மந்திரத்தை சொல்லுங்க. சிவனை நினைச்சு தியானம் பண்ணுங்க. இந்த 4 கால பூஜையில முதல் காலம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல பிரம்மா வந்து சிவபெருமானை வழிபட்டதாகவும், ரெண்டாம் காலத்தின் போது மகாவிஷ்ணு சிவனை வழிபடுவதாகவும், மூணாம் காலத்தின் போது பார்வதி தேவி வந்து சிவனை வழிபடுவதாகவும், நான்காம் கால பூஜை அப்படிங்கிறது தேவர்களும் மனிதர்களும் சிவபெருமான வேண்டி அவர்களுக்குரிய வரங்களை பெற்று செல்லும் காலமாக சொல்லப்படுகிறது. இந்த 4 கால பூஜையிலையும் கலந்துகிட்டு நம்ம சிவனை வழிபடுவது ரொம்ப விசேஷம். ஆனால் எல்லோராலையும் முடியுமா? முடியாது. சிலருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால முடியாது, சிலருக்கு வயது மூப்பின் காரணமாக முடியாது, சிலருக்கு சூழ்நிலை காரணமாக போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. இப்படி இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது கோவிலுக்கு சென்று பூஜையில கலந்துக்குங்க.
மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது சரியாக நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கும். இது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டு வரங்கள் பெற்ற நேரமாகும். உலகத்துல உள்ள அனைத்து ஜீவராசிகளின் பாவங்களையும் மன்னித்து ஈசன் நல்லருளும் வேண்டிய வரங்களையும் தரும் காலம் இது. இந்த மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமே சிவபெருமானுக்கு தாளம்பூ சாத்தி வழிபாடு செய்யப்படும். தாளம்பூ அப்படிங்கிறது சிவனுக்கு ஆகாத பூ இல்லையா? ஆனா இந்த நேரத்துல மட்டும்தான் இந்த பூஜையின் போது தாளம்பூ சாத்தப்படும். இந்த நேரத்துல நாமும் சிவபூஜையில கலந்துகிட்டு நம்மளுடைய பிரார்த்தனைய சொல்லி சிவபெருமான வழிபட்டோம் அப்படின்னா வேண்டியது அப்படியே நடக்கும் என சொல்லப்பட்டுள்ளது. இந்த மகா சிவராத்திரி அன்று சிவ வழிபாடு செஞ்சு ருத்ராபிஷேகம் செய்வது மிக மிக உயர்ந்ததாக சொல்லப்படுது. பெருமாள் எப்படி அலங்கார பிரியரோ அதே போல சிவபெருமான் அபிஷேக பிரியர். சிவனுக்கு செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு அபிஷேகமும் ஒவ்வொரு விதமான பலனை தரக்கூடியது. செல்வம் சேர, நோய்கள் விலக, துன்பங்கள் நீங்க, தோஷங்கள் நீங்க, பாவங்கள் நீங்க என அனைத்திற்கும் தீர்வு தரக்கூடிய நாளாதான் இந்த மகா சிவராத்திரி நாள்ல இருக்கு. இந்த நாள்ல எந்த பொருளால அபிஷேகம் செஞ்சா என்ன பிரச்சனை தீரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கங்கை நீர். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு கங்கை நீரால அபிஷேகம் செஞ்சா முக்தி கிடைக்கும். சிவபெருமான் அனைவரோட பாவங்களையும் போக்கி முக்தியை வழங்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு புண்ணிய நதியான கங்கை நீரால நம்ம அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். இந்த கங்கை நீர்லாம் கிடைக்காது எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கவே இருக்குங்க பால். இந்த பாலால நமக்கு சிவனை அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னாலும் நமக்கு வேண்டியது கிடைக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வம்ச விருத்தி ஏற்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிவபெருமானுக்கு பசும்பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவனுக்கு மகா சிவராத்திரி என்று பால் அபிஷேகம் செய்தாலோ அல்லது அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்தாலோ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம பிறக்கும் குழந்தையும் நீண்ட ஆயுளுடன் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாழ்க்கையில் பெயர், புகழ், பணம் பெற்றுத்தரக்கூடிய அற்புத வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமானுக்கு சிவன் ராத்திரி அன்று பன்னீரால் செய்யப்படும் அபிஷேகம். வாழ்க்கையில உயர்ந்த அந்தஸ்து வேணும், செல்வ வளம் வேணும், மகிழ்ச்சி வேணும் அப்படிங்கிறவங்க எல்லோருமே சிவபெருமானுக்கு பன்னீர், ஜவ்வாது, சந்தனம் போன்ற வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இது அத்தனையும் கிடைக்கும். அடுத்து கரும்பு சாறு. சிவபெருமானோட அருளோட மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. கடுகு எண்ணெய். எதிரிகள் தொல்லை, வீட்டில் உறவினர்களால கஷ்டம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கடுகு எண்ணெயை பயன்படுத்தி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சிக்கல்களும் தீரும். வீட்டில் சிவலிங்கம் வச்சு வழிபடுறவங்க வெல்லம் கலந்த நீர் இருக்கு இல்லையா, அந்த நீரால அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா சிவபெருமானோட சரஸ்வதி தேவியோட அருளும் நமக்கு கிடைக்கும். வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அறிவும் ஞானமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.
மஞ்சள் நீர். மஞ்சள் மற்றும் திரவிய பொடி கலந்த நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதால தடைகள் விலகும், உடல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது மிக முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா இதற்கு நம்ம ருத்ராட்சத்தை வாங்கிக்கணும். புதுசாதாங்க வாங்கணும். அந்த ருத்ராட்சமானது நீங்க குளிச்சுட்டு தான் வாங்கணும். இந்த ருத்ராட்சத்தை வாங்கி சுத்தமான தண்ணியா இருக்கணும். அந்த தண்ணீர்ல ஊற வச்சிருங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி, ஒரே ஒரு வேண்டுதல் தான் அது, சிவனை நினைச்சு மனதார வேண்டிக் கொண்டு அந்த ருத்ராட்சத்தை ஊற வைங்க. அந்த ருத்ராட்சமானது ஒரு முகமாகவும் இருக்கலாம், இருமுகமாகவும் இருக்கலாம், எந்த விதமான ருத்ராட்சமாகவும் இருக்கலாம். ஆனா அந்த தண்ணீர்ல குறைந்தது 3 மணி நேரமாவது அந்த தண்ணீர்ல ஊற வைக்கணும். ஊற வச்சு அந்த நீரை அந்த தீர்த்தத்தை சிவனுக்கு அபிஷேகத்துக்கு நீங்க கொடுங்க. அடுத்தது விபூதி. விபூதி கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். சிவனுக்கு மிக உன்னதமான பொருட்கள்ல ஒண்ணு இந்த விபூதி. இந்த விபூதியை நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா சில இது நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின் காரணமாக நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்காம தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த தடைகள் அனைத்தும் விலகறத்துக்கு இந்த விபூதியை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா போதும். அடுத்தது முக்கியமான 3 பொருட்கள்ல ஒண்ணு, சிவன்ராத்திரி அன்று வில்வம் இல்லாம சிவனை கும்பிடலாமா? அதனால சிவனுக்கு உகந்த வில்வ இலையை கண்டிப்பா வாங்கி கொடுங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகி, பிரச்சனைகள் விலகி, உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகி, அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.